Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நம்ம இன்றைக்கி வீடே கமகமான மணக்கிற மாதிரி எங்கள் அம்மை மூலிகை ரசம் வச்சுட்ருக்காங்க. வாங்க என்னெல்லாம் போட்டு எப்படியெல்லாம் வச்சாங்கன்னு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கிட்டாங்க. இது கூடவே மொசு மொசுக்க இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நாயுருவி, முடக்கத்தான் இலை, இது கூடவே தூதுவளை கொழுந்து, கரிசலாங்கண்ணி, வேப்பங்கொழுந்து, பொடுதலை, திருநீற்று பச்சிலை, பிரண்டை, அருகம்புல், கருவேப்பிலை இதெல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கட்டி பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ அதே ஜாரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க எல்லா இலைகளையுமே சேர்த்துக்கிட்டாங்க. எல்லா இலையுமே சேர்த்ததுக்கப்புறமா 2 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு அது 1 2ஆக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது சின்னதாக ஒரு புளி எடுத்திருக்காங்க. அந்த புளியை நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இதே மிக்சர் ஜாரில் வடிகட்டி சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டாங்க. இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்சி வச்சுருக்க ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது புளி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா நுர கட்டி மொத கொதி வர ஆரம்பிக்கட்டும். அந்த டைமில் நம்ம கொத்தமல்லி இலையில தூவி விட்டுறலாம். நிறைய கொதி வர வேண்டாம், டேஸ்ட்டு மாறிடும். லைட்டாக நுர கட்டினதுக்கப்புறம் மொத கொதி வரும்போது கொத்தமல்லி இலை போட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியான மூலிகை ரசம் ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்தை செஞ்சு அதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்பவே நல்லது. கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனால உங்களுக்கு வரும். பாய்.